Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
உடல் உறுப்பு தானம் அளிப்பதில் தமிழ்நாடு முன்னேற்றம் அடைந்து வருகிறது. சுகாதாரத்துறையிலும் தமிழ்நாடு நாட்டிலேயே முதலிடம் வகிக்கிறது. வேலூர் தனியார் மருத்துவமனையில் திட்டம் ஒன்றை துவக்கி வைத்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. வேலூர் மாவட்டம் வேலூரில் உள்ள நறுவி மருத்துவமனை சார்பில் ஹெல்தி இந்தியா ஹாப்பி இந்தியா நிகழ்ச்சியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மக்களின் ஆரோக்கியத்தில் நீண்டகால மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு முன்னோடி முயற்சியாக வேலூர் நறுவி மருத்துவமனை சார்பில் ஹெல்தி இந்தியா ஹாப்பி இந்தியா நிகழ்ச்சியை தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மக்களின் ஆரோக்கியம் மற்றும் நலனை மேம்படுத்தவும், ஆரோக்கியமான வாழ்க்கை முறையின் முக்கியத்துவத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்கவும், அது பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு நீர்ப்பாசனம் மற்றும் கனிம வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், கைத்தறி மற்றும் துணி நூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் நறுவி மருத்துவமனை நிர்வாக இயக்குநர் சம்பத், சட்டமன்ற உறுப்பினர்கள் கார்த்திகேயன், நந்தகுமார், ஈஸ்வரப்பன், அமுலு, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கதிரானந்த், ஜெகத்ரட்சகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பின்னர் விழாவில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசுகையில், கலைஞர் முதல்வராக இருந்தபோது நோய் வரும் முன்னரே கண்டறிந்து காக்கும் வருமுன் காப்போம் திட்டத்தை கொண்டு வந்தார். தற்போது தமிழக முதல்வர் மக்களை தேடி மருத்துவம், நம்மை காப்போம் 48 போன்ற பல்வேறு மக்கள் நலத் திட்டங்களை மக்களுக்காக கொண்டு வந்துள்ளார். மேலும் தமிழக சுகாதாரத்துறை அனைத்து துறைகளை காட்டிலும் சிறப்பாக செயல்படுகிறது. இதனை நிதி ஆயோக் பாராட்டியும் உள்ளது. இந்தியாவிலேயே சுகாதாரத்துறையில் தமிழகம்தான் முதன்மை இடம் வகிக்கிறது. மேலும் உடல் உறுப்புகள் தானமாக அளிப்பவர்களுக்கு அரசு மரியாதையுடன் உடல்கள் நல்லடக்கம் என அரசு அறிவித்த பின்னர் உடல் உறுப்புகளை தானம் செய்வோரின் எண்ணிக்கை மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழகத்தில் 42% அதிகரித்துள்ளது என தெரிவித்தார்.
And the Naruvi Hospital Vellore. I extend my heartfelt wishes to the Hindu and Naruvi Hospital for coming together with this noble initiative to benefit our society. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நோய் வருவதற்கு முன்பே நோயிடமிருந்து நம்மை காத்துக்கொள்ளும் வகையில வருமுன் காப்போம் அப்படின்ற திட்டத்தை உருவாக்கினார்கள். Prevent illness, protect wellness என்று சொன்னார். நாம் நம்முடைய உடல்நலை காக்க திட்டமிட்டு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் கலைஞர் அவர்கள் அன்றே வருமுன் காப்போம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாட்டின் சுகாதாரத்துறை வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்று கொண்டிருக்கிறார். நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்றைக்கு மருத்துவத்துறையில உலக அளவில் ஏராளமான சாதனைகளை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறது. மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம், நம்மை காக்கும் 48 போன்ற முன்னோடி திட்டங்களை தமிழ்நாட்டில் செயல்படுத்தி வருகிறது. Tamil Nadu's Health and Family Welfare Department has been honored with the prestigious UN Interagency Task Force Awards for 2024.
for its flag healthcare initiative, the Makkalai Thedi Maruthuvam Thittam. This scheme has made a significant, significant impact, touching the lives of approximately 2 crore people across Tamil Nadu, providing essential healthcare services to the doorsteps of the people of Tamil Nadu. Recently, the Union Government Niti Aayog report revealed that Tamil Nadu is a front runner in 13 key departments across the country. Among these 13 departments, I am proud to say that Tamil Nadu's health department is a pioneer in the whole country. The announcement made by our Honorable Chief Minister regarding the state government honor for the organ donors during their last rite has had a very significant impact. Following this announcement, there has been a remarkable 42% increase in the number of people coming forward to register for organ donation after their demise. The success of government initiatives will be amplified only when both people and organizations such as Hindu and Naruvi actively participate and support these kind of causes. இன்றைக்கு இந்த ஹிந்து மற்றும் நறுவி மருத்துவமனையால் தொடங்கப்படுகின்ற இந்த முயற்சி நாளை மிகப்பெரிய ஒரு மாபெரும் மக்கள் புரட்சியாக மாறும். வாழ்த்துக்கள். மக்கள் நலனுக்காக பொதுநல நோக்கம் உருவாக்கப்பட்டுள்ள இந்த திட்டம் வெல்லட்டும் என்று கூறிக்கொண்டு, இங்கே பேசியவர்கள் என்னுடைய ஃபிட்னஸ் சீக்ரெட் பற்றியெல்லாம் கேட்டார்கள். நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். ஒண்ணுமே இல்லை, சரியான நேரத்துக்கு தூங்க மாட்டேன், சரியான நேரத்துக்கு சாப்பிட மாட்டேன், அவ்வளவுதான். என்றைக்குமே மக்கள் பணிகளில் ஈடுபட்டு இருப்போம். எங்களுக்கு fitness secret யாருன்னா எங்களுடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் தான். என்றைக்குமே மக்கள் பணி, மக்கள் பணி, மக்கள் பணி, அதுதான் எங்களுடைய ஃபிட்னஸ் சீக்ரெட். அதே போல நம்முடைய அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் சொன்னார்கள், இன்று காலையில லிப்ட்ல போறதுக்காக காத்துட்டு இருந்தாரு, நான் படிக்கட்டுல நீங்க போயிட்டேன் அப்படின்னு. நேற்று மாலையில இருந்தே நான் அவரோட தான் சுத்திட்டு இருக்கிறேன் நிறைய, நிறைய நிகழ்ச்சியில. நேற்று ரெண்டு மூணு லிப்ட்ல போகும்போது ரெண்டு லிப்ட் நின்றுடுச்சு. அந்த பயத்தினாலேயே நீங்க லிப்ட்ல வாங்க, நான் படிக்கட்டுல வந்துடுறேன். அவ்வளவுதான் இதுக்கு சீக்ரெட், வேற ஒண்ணும் கிடையாது. எங்களுடைய ஃபிட்னஸ் சீக்ரெட் யாருன்னா எங்க முதலமைச்சர், எங்களுடைய கழக தலைவர் அவர்கள் தான். எந்த நேரமும் மக்கள் பணி, மக்கள் பணி. அது மழையா இருந்தாலும் சரி, புயலா இருந்தாலும் சரி, எந்த நலத்திட்டங்களா இருந்தாலும் சரி, என்றைக்குமே களத்துல இருக்கணும், மக்களோட இருக்கணும். எங்க பேர் எங்க அண்ணா சொன்ன மாதிரி மக்களிடம் செல், மக்களிடம் கேள், மக்கள் பணியாற்று என்று சொன்னது எங்களுடைய முற்படிக்க கலைஞர் அவர்கள் சொன்னது. நாங்கள் இதுதான் எங்களுடைய ஃபிட்னஸ் சீக்ரெட் என்று சொல்லிக் கொள்கின்றேன். அதுபோல இன்றைய இந்த ப்ரோக்ராம்ல ஈடுபட உள்ள மருத்துவர்கள், செவிலியர்கள், தன்னார்வலர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு.